Hi viewers, என்னடா ஒரு புதுவிதமான ஒரு டிஷ்ஷை தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன டிஷ் என்பதை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மேலே இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன, எப்போவுமே வந்து நான் வெஜிடேரியன் செஞ்சு நம்ம அழிச்சு போயிருப்போம். நான் வெஜிடேரியன் பிடிக்காதவங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். இப்போ நல்லா சில்லுன்னு மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த மழை காலத்துக்கு அதுக்கும் சூடான ஒரு சுட சுட சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஒரு டீயோ காஃபியோ அதை கூட வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான ஒரு டிஷ்ஷுங்க. வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போது மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 1.25 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது சீரகப்பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல, உங்களோட விருப்பம். ஆனால் சீரகப்பொடி 1/4 டீஸ்பூனில் 2 ஸ்பூன் சீரகப்பொடி. உப்பு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. உங்கள்கிட்ட டமாட்டா சாஸ் இருந்தாக்கா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். இது அளவு கரெக்டாக இருக்கும், 2 டீஸ்பூன். கொஞ்சமாக சோயா சாஸு, 1 டீஸ்பூன் சோயா சாஸ். இங்கே வந்து கழுவி சுடு தண்ணியில் போட்டு காலிஃப்ளவர் வச்சுருக்கேன், கோபி வச்சுருக்கேன். அதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா அந்த சுடு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு அப்போது இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்களை. இதை வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது எல்லாத்துக்குமே வந்து கோட் ஆகணும் நல்லா. இப்போது கொஞ்சம் கட்டியாக இருக்குன்றதுனால கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்படி தெளிச்சிட்டு மறுபடியும் பெசரி வைக்கலாம். நல்லா கோட்டாகணும், அந்த கோபியில் வந்து நல்லா கோட்டாகணும். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா கோபி சில்லி மசாலா செய்ய போகிறோம். இது வந்து நீங்கள் வெறுமனே சாப்பிட்லாம். இந்த மழைக்காலத்தில் சூப்பராக சுட சுட நம்ம வந்து அந்த மழைக்கு இதமாக ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்கும் இல்லைங்களா? இப்போ எல்லா சீசனும் இப்போ வந்து மழை வந்து நல்லா பேஞ்சிட்ருக்கு. ஏதாவது ஒரு சுட சுட சாப்பிட்ணுன்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்லாம்.
உங்களுக்கு ஆப்ஷனல் தான், அதை வந்து நீங்கள் விருப்பம் இல்லைனாக்கா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோயா சாஸு நீங்கள் உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டொமேட்டோ சாஸும் அதே மாதிரி ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். ஏன்னாக்கா நம்ம வந்து இதை வந்து மறுபடியும் வந்து நம்ம அந்த Chicken சில்லி மசாலாலாம் பண்ணியிருப்போம் ஆல்ரெடி. உங்கள்கிட்ட நான் மேலே வந்து மேலே வந்து ஐக்கானில் கொடுக்குறேன். மட்டன் சில்லி மசாலா பண்ணியிருந்தேன், அதை வந்து மேலே ஐக்கானில் கொடுக்குறேன் நான். நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் தான் இதுவும் சேமு. என்னன்னாக்கா நம்ம வந்து இன்றைக்கி கோபி வச்சு பண்ண போகிறோம். நல்லா இது வந்து ஸ்ப்ரெட் ஆகட்டும், ஓரளவுக்கு நல்லா ஊறி அந்த உப்பு காரெல்லாம் பிடிச்சி இருக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். உங்களுக்கு மொறு மொறுன்னு அதுவும் சொல்லிடுறேன், உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும், மொறு மொறுன்னு வேணும்னாக்கா கார்ன்ஃப்ளவர் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் சாஃப்டாக தான் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா மைதாவையோ இல்லை கோதுமையோ நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதுதான் ரெண்டுமே வந்து டிஃப்ரென்ஸு. வாங்க இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இதுவும் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து போட்டு எடுத்துடலாம். நல்லா காயட்டும், நல்லா வந்து சூடு பொறுக்க காயட்டும். நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டுடலாம். அந்த பல்ஸ் வந்து நல்லா வந்து ஒரு ஒரு பீஸாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து கிண்டிட்டு இதை வந்து உதிரி உதிரியாக பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும், அதனால் உதிரி உதிரியாக பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வருது. இந்த சமயத்தில் நம்ம வந்து எடுத்துடலாம், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் பொரித்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே வானிலையில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் மீத்தி வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் வேறு வேறு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் வந்து இந்த எண்ணெயில் இப்போது கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பூண்டு, கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி, பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பூண்டு சேர்த்துடலாம். அதன் பின்னாடி இஞ்சி சேர்த்துடலாம். இஞ்சி சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கி கொடுத்துடலாம். கொஞ்சம் வதங்கின பிறகு அடுத்த பிற இந்த வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி உப்பு அதில் நிறையா இருக்குது. சோயா சாஸ்லேயும் கொஞ்சம் நிறையா வரும். சோயா சாஸ்லேயும் ஆல்ரெடி இருக்கும். டொமேட்டோ சாஸ்லேயும் கொஞ்சம் இருக்கும். அதனால் இப்போது உப்பு பார்த்து போட்டுக்கலாம் நம்ம. இப்போ கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பை சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை சிம் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து தேவை ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், இது போதுமான அளவு. தேவைப்பட்ட அப்புறமா சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன். இது எல்லாமே வந்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் பொரிச்சு வச்சுருக்க இந்த கோபி எல்லாம் இதில் வந்து சேர்த்துடலாம். எல்லாமே சேர்த்துடலாம். எல்லாமே சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான சுட சுட ஸ்நாக்ஸ் வந்து இந்த மழை காலத்துக்கு அதுக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதன் மேலே நம்ம நிறைய நேரம் வச்சுருக்கக்கூடாது, அந்த கிறிஸ்பினஸ் எல்லாம் போயிடும். உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா உடனே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கீழே வச்சு கிண்டிடுங்க. இல்லை கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வேணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து அப்படியே வச்சு அடுப்பு மேலேயே வச்சு கிண்டுங்க. இப்போ வந்து கிறிஸ்பியாக வேணுன்றதுக்காக நான் வந்து அடுப்பை வந்து இங்கே பாருங்கள் ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வச்சுருக்கேன். இந்த சூட்லேயே வந்து நல்லா வந்து இதாகிடும். இப்போ வந்து பரிமாற கிண்ணத்துக்கு இப்போ பாருங்கள், பரிமாற கிண்ணத்துக்கு போட போகிறேன். சூப்பரான டேஸ்டான அருமையான கோபி சில்லி கோபி மஞ்சூரியன் வீட்லேயே வந்து நம்ம நிறைய வந்து இந்த கர்நாடகா கிட்டெல்லாம் வந்து நம்ம வந்து கோபியில் தான் அங்கே தான் வந்து போய் நம்ம கோபி சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து நம்ம வீட்லேயே வந்து இந்த மழை காலத்துக்கு அதுக்கும் சூடாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே வந்து இன்னும் கொஞ்சம் சேர்க்க வேண்டிய பொருட்களெல்லாம் இருக்குது, அதை சேர்த்துடலாம். இன்னும் சேர்க்க வேண்டிய பொருட்கள் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இது பாருங்கள், பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி, கொஞ்சம் துருவன கேரட்டு. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். கேரட்டை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. எந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட் ஒரு பீஸ் கூட மிச்சம் இருக்காது, அந்தளவுக்கு காலியாயிடும்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரிலேஷனுக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ண பண்ண லைக்கும் கொடுங்க. மறக்காமல் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு ஷேரும் வந்து எங்களுக்கு ஒரு பூஸ்டர் மாதிரி. இதே போல் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே வியூவர்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
இதே போல் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே வியூவர்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.